என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விஷயத்தை நான் பேசணும்னு நினச்சேன். கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. இந்த விஷயத்தை பற்றி நிறையா பேசணும்னு நினச்சேன். அதுக்கேற்ற மாதிரி நேற்று ஒரு சம்பவம் நடந்தது. நேற்று மதியானம் ஒரு 1 மணிக்கா என்னை பார்க்கறதுக்கு ஒரு சாய் சகோதரி வந்திருந்தாங்க. நான் சென்னையில் இருக்கிறதுனால அந்த சகோதரி வர்ற நேரத்தில் நான் ஒரு வேலை செஞ்சிருந்தேன். அந்த வேலையை பார்த்தோன்னா அவங்களுக்கு ஆச்சரியமாக என்னை பார்த்து கேட்குறாங்க, சாய் நீங்கள் இதெல்லாம் செய்வீங்களான்னு. உண்மையிலே அதை கேட்டது ஒரு சகோதரின்னும் போது எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஒன்றும் இல்லை, ஒரே என்ன வேலைன்னா, என் மனைவி எங்கள் அம்மாவோட புடவைங்கள்லாம் வாஷிங் மிஷினில் துவைச்சிருந்தாங்க. அவங்க கையில் கூட துவைக்கல, வாஷிங் மிஷினில் துவைச்சிருந்தாங்க. அவங்க ட்ரையரில் போட்டுட்டு கடைக்கு போயிருந்தாங்க. நாளைக்கு நமக்கு தேவையான அந்த அன்னதானத்துக்கு தேவையான சில பொருட்கள்லாம் இங்கே பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா இங்கே கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கிறதுனால ட்ரையரில் போட்டு அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. நான் இறங்கி வரும்போது பார்த்தா ட்ரையர் ஆஃப் ஆகிருந்து, திறந்து பார்த்தா உள்ளே துணி இருந்தது. அவங்க வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கூட ஆகும். ஏன்னா எல்லா பொருளும் வாங்கிட்டு வரதுக்காக. சரி, அது வரைக்கும் ட்ரையரில் சும்மா தானே இருக்கும்போது நம்ம காய வைக்கலாம்னு சொல்லி நான் எடுத்து இங்கே சந்தில் காய வச்சுருந்தேன். சென்னை பிரார்த்தனை மையத்துக்கு வந்தவங்களுக்கு தெரியும், இங்கே இடம் சின்னதாக தான் இருக்கும், அதெல்லாம் இருக்கிற இடத்துல தான் காய வைக்கணும். எடுத்து எங்கள் அம்மாவோடைய புடவைய இந்த சந்தில் காய வச்சுருந்தேன். அவங்க அந்த நேரத்தில் தான் வந்திருந்தாங்க. பார்த்துட்டு பெரிய ஆச்சரியமாக பட்டாங்க. சார், புடவெல்லாம் காய வச்சுன்னு இருக்கிறீங்களா, இந்த வேலையெல்லாம் நீங்கள் செய்வீங்களான்னு கேட்கும்போது நான் அவங்கள நினச்சி சிரிக்கிறதா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. நான் இல்லை சார், இது அம்மாவோட புடவை, மனைவியோட புடவையும் காய வைப்பேன், அது தப்புலாம் இல்லை, அம்மா புடவைன்றதுக்காக இல்லை, மனைவி இருந்தாலும் எடுத்து காய வைப்பேன். எடுத்து போட்டுட்டு உள்ளே உட்காந்து பேச ஆரம்பித்தேன். அவங்க வந்து பேசுகிற விஷயத்தை கேட்கும் போது எனக்கு பெரிய ஆச்சரியம். எதுக்காக வந்தாங்கன்னா, அவங்க பையன் 10வது வரைக்கும் நல்லா படிச்சிருந்தான் சார். 11வது போனால் அவனோட ஆக்டிவேஷனே மாறிடுச்சு. எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. முதல்ல பையன் பிறந்தான். பையனுக்காக நாங்கள் நிறைய அவன் கேட்டது எல்லாத்தையும் கொடுப்போம். எங்கள் அப்பா அவங்க கணவர் வந்து கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறார். பெரிய ஆஃபீஸர்லாம் இல்லை, நார்மலான வேலை தான். ஆனால் பையன் வந்து எங்களுக்கு ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறமா பிறந்தான் குழந்த. அதுக்கப்புறம் நாங்கள் அவனுக்கு செல்லம் கொடுத்து நல்லா செல்லம் கொடுப்போம். அவன் கேட்குறது எல்லாத்தையும் கொடுத்தோம். அவன் என்ன ஸ்கூல் சேரணும் எல்லாத்தையும் கொடுத்தோம். வீட்டில் ஒரு வேலை கூட வாங்க மாட்டோம். அவங்க சொன்ன வார்த்தை, வீட்டில் எந்த வேலையும் செய்ய மாட்டோம், அவனை படிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ நல்லா படிச்சிருந்தான் 10வது. இப்போ 11வது 12வது போனோன்னு அப்படியே மாறிட்டான் சாய்ராம். எங்கள் பேச்சை கேட்க மாட்றான். அவன் ஃபோன் நிறையா விலை அதிகமான ஃபோன் கேட்குறான், பைக்கு கேட்குறான், தரலன்னா திட்டுறான், எங்களை போட்டு அடிக்க வரான். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி எனக்கு அழுகுறாங்க.
எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. 10வது படிக்கிற வரைக்கும் பையன் நல்லா இருந்தான். 11ஆம் 12ஆம் போகுதுன்னா வேறு ஸ்கூல் மாற்றிருக்கிறாங்க. அந்த ஸ்கூலோட சுச்சுவேஷன் அவனை அப்படி மாற்றிருக்கு. பசங்க எல்லாம் பணக்காரான பசங்க அங்கே போய் சேர்ந்த ஸ்கூலு. பைக்கு தான், எல்லா பசங்களும் பைக்கை தந்துக்கிறானுங்க, காஸ்ட்லியான ஃபோன் இருக்கான். ஆனால் எங்கள் அப்பா சாதாரண ஒரு கவர்மெண்ட் வேலையில் சாதாரண வேலையில் இருக்கிறவர். இந்த பையன் அவங்க கூட ஈக்குவலாக நினைக்கிறான். நீலாம் எனக்கு அப்பாவா, நான் கேட்கறது வாங்கி தர மாட்டேன்னு திட்டுற அளவுக்கு போயிருக்கிறான். அவரும் முடிஞ்ச அளவுக்கு கடன்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறார். இந்த பிரச்சனை எங்கே வருதுன்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன். இந்த பிரச்சனை எங்கே வந்திருக்கும்? அந்த பையன் எப்படி மாறினான், ஏன் மாறினான், இதுக்கு காரணம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியும். நான் அந்த சகோதரிகிட்ட நான் அதை சொல்லலை, இருந்தாலும் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி சில வழிமுறைகள் சொன்னேன், அப்படி போன குழந்தைகளை நம்ம மாற்றுறதுக்காக. ஆனால் உண்மையிலே இந்த பிரச்சனை எங்கேருந்து வந்திருக்குன்றத தெளிவாக நம்ம பார்க்கணும் சார். அவங்க நான் உள்ளே வரும்போது நான் புடவை காய வச்சதை பார்த்துட்டு ஏன்னா அவங்க கிண்டலாக கேட்டாங்களா இல்லை ஆச்சரியமாக பார்த்தாங்களான்னு எனக்கு தெரியல. உண்மையிலே அவங்க ஆச்சரியமாக பார்த்தாலும் பரவாயில்ல, கிண்டலாக பார்த்தாலும் அதை நான் கவலைப்படலை. ஆனால் உண்மையிலேயே நம்ம பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்கணும்னா சாய்ராம், நாம் எவ்வளோ தான் காசு இருந்தாலும், நம்ம எவ்வளோ தான் நம்ம வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் குழந்தைங்க கிட்ட நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி வளர்க்கணும். ஏன்னா நாம் ஏமாற்றி அந்த பணம் சம்பாதிக்கணும், உழைச்சி சம்பாதிக்கணும். நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும். ஒரு காசு செலவு பண்ணால் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும். அந்த கஷ்டத்தை எப்படி சொல்லணும்னா, நம்ம குழந்தைங்கிட்ட சின்ன சின்ன வேலைகளை வாங்க ஆரம்பிக்கணும். 4வது படிக்கிற வயசுலேருந்து இல்லை 3வது படிக்கிற வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு நாம் வேலைகளை வாங்க ஆரம்பிக்கணும். என்னென்ன வேலை வாங்கணும் தெரியுமா குழந்தைங்களுக்கு? சாப்பிட்ற தட்டை கழுவ வைக்கணும். அந்த குழந்தைங்க சாப்பிட்டா தட்டு கழுவ வைக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. சில பேர் ஆம்பளை பையன் அவங்க தட்டை கழுவுல போய் நீ கழுவு, பொம்பளைங்க வாங்க, அது பெரிய தவறு. ஒரு குழந்தை சாப்பிட்டானா, சாப்பிட்டியாப்பா தட்டு கழுவி வை. அவன் தப்பாக கழுவுறானா சரியாக கழுவுறானா, சில பேர் சாய் அவனுக்கு ஒழுங்காக கழுவே தெரியாது சாய்ராம், பிறக்கும் போதே அவன் பாத்திரம் துலக்கிறதுக்கு வந்தான் அவன். முதல்ல தட்டு கழுவுற பழக்கம் வரணும். எத்தனை இந்த டஸ்ட்பினில் போய் இதில் போடக்கூடாது, சிங்கில் போட்டுறக்கூடாது. கழுவி எடுத்து நீட்டாக வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து கழுவுங்க. நான் சொல்கிற இந்த வேலைகளை குழந்தைங்களை வாங்கி தான் ஆகணும். அதேமாரி வீட்டை சுத்தம் பண்ண வைங்க, பெருக்க வைங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வீட்டை பெருக்க வைக்கணும். வாரத்தில் 2 நாளாவது பெருக்க வைக்கணும். வீட்டை சுத்தம் செய்வதற்கு நீங்கள் அவங்கள பயன்படுத்தியே ஆகணும். ஐயோ குழந்தைக்கு டஸ்ட்டு அலர்ஜி ஆகிடும், ஒன்றும் ஆகாது. டஸ்ட்டு அலர்ஜி ஒன்றும் ஆகாது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பெருக்க வைக்கணும். மூணாவது, வீட்டில் துணி காய வச்சா மடித்து பீரோவில் அடுக்க வைக்கணும். இந்த வேலைகளெல்லாம் ஒரு குழந்தைக்கு வைக்கணும். அதே போல் குழந்தைங்க குளிச்சுட்டு வந்தால் இந்த வேலைகளை யார் செய்யலையோ அந்த குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. தன்னுடைய உள்ளாடைகளை அவங்கள துவைச்சி காய வைக்க சொல்லணும். அவங்க கையால் துவைக்க சொல்லுங்கள். அது ஒரு நல்ல பழக்கம். தான் போட்டு இருக்கிற உள்ளாடையை அவங்க தான் துவைக்கணும், குழந்தைங்க தான் துவைக்கணும்.
தான் சாப்பிட்ட தட்டை அவங்க தான் கழுவணும். தான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை அவங்க தான் மடித்து வைக்கணும். தான் இருக்கிற வீட்டை சுத்தப்படுத்தணும். சுத்தமாக வச்சுக்கிறதுக்கான வழிமுறைகளை காட்டணும். அதேமாரி அவங்க நீங்கள் எங்கேயாவது கடைக்கு போனீங்கன்னா கூட கூப்பிட்டு போகணும். ஒரு ஒரு பொருளை எடுத்து விலையை அவங்க பார்க்க சொல்லணும். இந்த விலை அதிகமாக இருக்குது, இது வேண்டாம், இதை விட நல்லா இருக்கிற பொருள் வாங்கி மார்க்கெட்டுக்கு கூட்டு போய் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ வரவு வருதுன்ற கணக்கை குழந்தைங்களுக்கு சொல்லணும். அதேமாதிரி பேங்க்குக்கு கூட இட்டுன்னு போகணும். பேங்க்குக்கு கூட இட்டுன்னு போயிட்டு அவங்கள அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ண வைக்கணும். இப்படி சின்ன சின்ன வேலைகளை நாம் வாங்கி கொண்டே வந்தால் தான் அந்த குழந்தைங்க பெருசாகும் போது என்ன பிரச்சனை வருதுன்னா, இந்த பணம் நம்ம எவ்வளோ செலவு வாங்குகிறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், நம்மளுடைய வீடை எப்படி சுத்தமாக வச்சுக்கணும், நாம் எப்படி சுத்தமாக வச்சுக்கணும், நாம் எப்படி மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும், இந்த எண்ணங்கள் வரும். நாம் குழந்தை வளர்க்குற முறையே சிஸ்டமே தப்பாயிடுது. பாசம் அதிகமாக கொடுக்குறோம். இந்த பாசம் பின்னாடி பெரிய மோசமாகுது, ரொம்ப மோசமாயிடுது இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு. நான் அதனால தான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், குழந்தைய வளர்க்கும் போது எந்த உங்கள் குழந்தைங்களுக்கு இப்போத்துலேருந்து அவங்க அவங்களுடைய போட்டுக்கிற ஜட்டி பனியன் எல்லாம் அவங்க தான் துவைக்கணும். அதுக்கப்புறமா அவங்க போனோன்னு நீங்கள் தூக்கி போட்டு துவைங்க, அது வேறு விஷயம். ஆனால் அவங்கள துவைச்சி காய வைக்க சொல்லுங்கள், வீடை பெருக்க சொல்லுங்கள், சாப்பிட்ற தட்டை கழுவ சொல்லுங்கள், துணிகளை மடித்து வைக்க சொல்லுங்கள், படிக்கிறதெல்லாம் அப்புறம் படிக்க வைங்க. தன்னுடைய வேலைகளை எந்த குழந்தை அது சரியாக செய்தோ, நான் சொல்கிற இந்த வேலைகளை இந்த குழந்தைங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் குழந்தை செய்யலாம். நான் இப்போயும் என் அம்மா சொன்ன விஷயந்தான், நான் தவறாக நினைக்க மாட்டேன். என் சின்ன வயசில் எனக்கு எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்த இந்த விஷயங்கள்லாம், சாப்பிட்டா தட்டை கழுவணும், உண்மையிலே கழுவி இருப்பேன் நான். அது எனக்கு அப்பா சொன்ன விஷயம் எனக்கு இப்பயும் ஓடுது. ஆண் பெண் பேதம் இல்லை, நம்ம வீடை நாம தானே சுத்தமாக வச்சுக்கணும், நாம தானே எல்லாத்தையும் பார்த்துக்கணும், அம்மாவுக்கு நாம தானே செய்யணும். இப்படி நாம் பண்ண பண்ண தான் செய்யலாம், அந்த குழந்தைங்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம அதை பண்ணுறதில்ல. தயவு செஞ்சு நான் சொன்ன இந்த 3 வேலையை உங்கள் குழந்தைய தயவு செஞ்சு வாங்குங்க. இது பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண வேலை மாதிரி இருக்கும், ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற சூட்சமாக உங்களுக்கு தெரியாது. உண்மையிலே இதோட சூட்சமாக உங்களுக்கு தெரியாது. உங்கள் குழந்தைங்க இந்த 4 வேலை பண்ணலன்னா அவங்க எதிர்காலம் ரொம்ப பாதிக்கப்படும். ஓப்பனாகவே சொல்கிறேன், அவங்களோட எதிர்காலம் ரொம்ப பாதிக்கப்படும். நீங்கள் இன்னிலேருந்தே உங்கள் குழந்தைங்கள இந்த பயிற்சி கொடுக்க ஆரம்பிங்க. ரொம்ப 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 நல்லது. இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் உண்மையிலே என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். குழந்தைங்களை வளர்ப்பது ஒரு பெரிய கலை. இந்த 4 வேலைகளை, வீட்டை பெருக்கணும், துணிமணிகளை மடித்து வைக்கணும், தன்னுடைய உள்ளாடைகளை அவங்களே துவைக்கணும், தான் சாப்பிட்ட தட்டை கழுவணும். இந்த 4 வேலையை மட்டும் அவங்ககிட்ட செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.